இந்த முதன் முதலாக எம்ப்ளாய்மெண்ட் பென்ஷனை கொண்டு வந்து அதாவது ஒரு ரூரல் ஏரியாவில் கிராமப்புற ஏரியாவில் இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி ஒரு ஆண் ஒரு சகோதர சகோதரி எனக்கு இதில் வேலை கொடுங்கன்னு அப்ளை பண்ணி நாளில் அந்த பஞ்சாயத் அவர்களுக்கு வேலை கொடுக்கவில்லை என்றால் அவர்களுக்கு கம்பல்சரியாக ஒரு பென்ஷன் வேலை இல்லாத பென்ஷன் கம்பல்சரியாக இந்த திட்டத்தின் மூலமாக அவர்களுக்கு கிடைக்கும் இது பெரிய வரப்பிரசாதம் இத்தனை ஆண்டுகளாக வேலை அப்ளை பண்ணுவாங்க பஞ்சாயத்தில் அவங்களுக்கு வேணுங்களும் கொடுப்பாங்க வேலை இல்லைன்னு சொல்லுவாங்க நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தில் இருபது நாள் முப்பது நாள் தான் கிடைக்கும் இன்னைக்கு இந்த நூற்றி இருபத்தி ஐந்து நாள் என்று உயர்த்தி இருக்கின்றோம் அதில் அப்ளை பண்ணி அவர்களுக்கு வேலை அலக்கேட் ஆகலை அப்படின்னா அவர்களுக்கு அன்எம்ப்ளாய்மெண்ட் பென்ஷன் இது மேலை நாடுகளில் மட்டுமே இத்தனை காலமாக கேட்டிருக்கோம் பிரான்ஸில் கேட்டிருக்கோம் ஐரோப்பிய நாடுகளில் கேட்டிருக்கோம் இன்றைக்கி இந்தியாவில் முதன் முதலாக இந்த நூற்றி இருபத்தி ஐந்து நாள் திட்டத்தில் வேலை கிடைக்காதவர்களுக்கு அன்எம்ப்ளாய்மெண்ட் பென்ஷன் இதில் வருது இது ஒரு பெரிய வரப்பிரசாதம் அதனால எனக்கு காங்கிரஸ் கட்சி உண்மையாலும் புரியல அவங்க தமிழ்நாட்டில் எதற்கு ஆர்ப்பாட்டம் செய்ய வேண்டும் என்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று திமுகவுடைய தேர்தல் வாக்குறுதி நாங்க ஆட்சிக்கு வந்தா நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை நூத்தி ஐம்பது நாளாக உயர்த்துவோம் என்று தேர்தல் வாக்குறுதி கொடுத்தாங்க அது இதுவரைக்கும் செய்யல அதை எதிர்த்தல்வா காங்கிரஸ் இங்க ஆர்ப்பாட்டம் நடத்தணும் அதை எதிர்த்தல்வா நான்கு ஆண்டுகள் கூட்டணி கூட்டணியில் இருந்தாங்க எதிர்க்கணும் அல்ல இன்னைக்கு நூறு நாளை நூத்தி இருபத்தி ஐந்து நாட்களாக நாம் எந்த விதமான கேரண்டியும் கொடுக்காம நம்ம பண்ணிருக்கோம் நம்ம தேர்தல் மேனிபெஸ்டோட கேரண்டி கொடுக்கல அப்படி இருந்து மோடி அவர்கள் நூறிலிருந்து இருந்து நூத்தி இருபத்தி ஐந்து நாளாக உயர்த்தி கடைசியாக நம்முடைய தமிழக மக்களும் கூட உணர்ந்து கொள்ள வேண்டும் பொருளாதாரம் எப்படி இருந்துச்சுங்க எத்தனை பேர் வருமான கோட்டிற்கு கீழே இருந்தாங்க ஒரு மினிமம் கீழே இருந்தாங்க எக்ஸ்ட்ரீம் பாவர்ட்டி எவ்வளவு இருந்தது இருபது ஆண்டுகள் கழித்து அதை கடைந்து வரும் பொழுது இந்த திட்டத்தை இன்னும் சீர்மைப்படுத்துவது இன்னும் கூர்மைப்படுத்துவது அரசனுடைய கடமை இல்லைங்களா அதைத்தான் மோடி அரசு செய்திருக்கின்றார்கள் இந்தியா முழுவதும் இந்த திட்டம் தொடரும் இந்த திட்டம் இன்னொன்னு புரிஞ்சுக்கணுங்க இன்னி தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு அரசு ஒத்துக்கணும் இந்தியாவில் உத்தரப்பிரதேசில் அதிகமான கிராமத்து மக்கள் இருக்கிறாங்க தமிழ்நாட்டை விட மூன்று மடங்கு மக்கள் உத்தரப்பிரதேச கிராமத்தில் இருக்கிறாங்க ஆனால் உத்தரப்பிரதேச அரசுக்கு கொடுத்த பணத்தை விட தமிழக அரசுக்கு மோடி ஐயா அதிகமான பணத்தை கொடுத்துருக்கிறாங்க ஆண் ரெக்கார்டு நான் சொல்றேன் கடந்த நான்கு ஆண்டுகளில் திமுக வந்த பிறகு ஒரு ஒரு ஆண்டு உத்தரப்பிரதேசத்துக்கு நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தில் எவ்வளோ பணம் கொடுத்தோம் தமிழ்நாட்டுக்கு நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை எவ்வளோ பணம் கொடுத்தோம்னா உத்தரப்பிரதேசத்தை விட மூன்று மடங்கு கிராமப்புறங்கள் குறைவாக இருக்கக்கூடிய தமிழகத்திற்கு அதிக நிதி கொடுத்துருக்கோம் அப்படி இருக்கும் பொழுது தமிழகத்திற்கு எப்படி ஓரவஞ்சனையாகும் அதனால்தான் இன்று நாம் சொல்லுகின்றோம் ஒரு ஒரு அரசுக்கும் அந்த வருடத்தினுடைய ஆரம்பத்தில் அலகேஷன் சொல்லிடுவோம் ஒரு ஒரு அரசும் அதை வைத்து திட்டத்தை போடணும் நாற்பது சதவீதம் அவங்களுடைய பணத்தையும் உள்ளே போடணும் நேர்மையான முறையில் நடத்தணும் நானே மூன்று மாதத்திற்கு முன்பு பாரத பிரதமர் அவர்களுக்கு கடிதம் எழுதியிருக்கின்றோம் ஈரோட்டில் ஒரு பஞ்சாயத்தில் எப்படி தொண்ணூறு சதவீதம் இதை ஃப்ராடு பண்ணியிருக்கிறாங்க எப்படி தேவையில்லாத பேரை கொண்டு வந்து அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பஞ்சாயத் தலைவர் ஊழல் செய்திருக்கின்றார்கள் என்பதை ஆதாரத்தின் அடிப்படையில் பிரதமருடைய அலுவலகத்துக்கு நான் கடிதம் எழுதியிருக்கோம் எத்தனையோ இடத்துல இந்த வேலைவாய்ப்பு திட்டம் என்பது ஊழல் திட்டமாக மாறி இருக்கிறது மக்களை போய் மிரட்டுறது ஏமாத்துறது பொய் சொல்றது பிஜேபி ஆட்சிக்கு வந்த திட்டத்தை நிறுத்திடுவாங்க ஓட்டு போடாதீங்க இதை மட்டும்தான் காங்கிரஸ்காரங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு லோக்சபால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு அசம்பிளியில செஞ்சாங்க இன்னைக்கு எல்லா மக்களுக்கும் தெரியும் இது பாரதிய ஜனதா கட்சி எப்பொழுதும் நிறுத்தப் போவது கிடையாது நூறுல இருந்து நூத்தி இருபத்தி ஐந்து நாட்களாக உயர்த்தி இருக்கின்றார்கள் பென்ஷனை கொண்டு வந்திருக்கிறாங்க அன்எம்ப்ளாய்மெண்ட் பென்ஷன் அப்படி இருக்கும் பொழுது ஏழையினுடைய வயிற்றில் எப்படி மோடியை அடிக்கிறாங்க அதனால் நான் காங்கிரஸ் கட்சி நண்பர்களை கேட்கின்றேன் மகாத்மா காந்தி அவர்களுக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய அதே பாசம் எங்களுக்கு இருக்கு இந்திரா காந்தியினுடைய பெயர் ராஜீவ் காந்தியினுடைய பெயர் எத்தனை திட்டத்துக்கு வச்சீங்க காந்தி தற்பேர் எத்தனை திட்டத்துக்கு வச்சிருக்கிறீங்க ஒரு திட்டம் ரெண்டு திட்டத்திற்கு ஒப்புக்கு சப்பானியா காந்தி ஐயா பெயரை வச்சுட்டு எல்லாமே உங்கள் குடும்ப பெயர்களாக வச்சிருக்கிறீங்க இன்னைக்கு மத்திய அரசு பேரத்தை வரை காந்தி ஐயாவுடைய பெயர் எங்க இருக்குமோ அது இருக்குது இன்னைக்கு அந்த திட்டத்தினுடைய தன்மை மாறி இருக்கிற காரணத்தினால விக்ஷத் பாரத் என்கின்ற பெயர் அங்கே நாங்கள் மோடி ஐயா பெயர் வைக்கலையே வேறு யாரும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய சித்தாந்தத்தினுடைய பெயரை வைக்கலையே அப்படியே அப்படியே தான் தான் உயர்த்தி வளர்கின்ற வளர்ந்த இந்தியா என்கின்ற வார்த்தையை கொண்டு வரும் பொழுது எப்படி அது தவறா இது இது நான் இந்த கேள்வியை நான் சொல்றதுக்கான காரணம் என்னன்னா இந்த புரிதல் மக்களுக்கு செல்லணும் பத்திரிகை அன்பர்கள் மூலமாக செல்லணும் காங்கிரசினுடைய பொய்ப் பிரச்சாரத்தை நானும் இருந்து பாக்குறேன் வெறும் பொய்யை மட்டும் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள் இவ்வளவு விஷயங்கள் செய்திருக்கும் பொழுது எப்படி நாங்கள் ஏழை மக்களுக்கு எதிராக இந்த திட்டத்தை கொண்டு வருவோம் என்று காங்கிரஸ் பொய் பிரச்சாரம் செய்கின்றார்கள்